அருமையானவர்களே, மனித இனம் அழிவின் விளிம்பில் இருக்கிறது. அதை பாதுகாக்க விழிப்புணர்வு மாநாடு சென்னை அண்ணா சாலையில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் மே 25ஆம் தேதி நடைபெறப் போவதை பற்றி இதற்கு முன்னாலே நாம் பார்த்தோம். விழிப்புணர்வு மாநாடு என்று சொல்லும் பொழுது அதில் ஒரு 7 தலைப்புகளில் நம்ம பார்க்கறதுக்கு இருக்கிறோம். அதற்கு அடிப்படையான குறிப்புகள் என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, மனிதனுக்கு மட்டும்தான் ஆறாவது அறிவு இருக்கு. உலகத்தில் இருக்கிற மற்ற விலங்குகளுக்கு ஆறாவது அறிவு இல்லை, ஐந்து அறிவு தான் இருக்குது. அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐந்து அறிவு தான் இருக்குது. இந்த ஐந்து அறிவை பற்றி அறிகிறவர்களை தான், ஆராய்ச்சி பண்ணுறவங்க தான் இன்னைக்கு சயின்டிஸ்ட்னு சொல்லப்படுகிறவங்கள, அறிவியலாளர்னு சொல்கிறோம். அப்போது உடலை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. வெறும் உடலை பற்றி ஆராய்ச்சி பண்ணால் அது சவத்தை போய், அதாவது செத்த இது உடலை ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி தானே வரும். அதில் உயிர் இருக்கணும் இல்லையா? அப்போ உயிரை பற்றி இன்றைக்கி இருக்கிற அறிவியலாளர்கிட்ட உயிர்னா என்னப்பா கொஞ்சம் டெஃபனிஷன் சொல்லு, அது எப்போ தொடங்குச்சு, எப்படி தொடங்குச்சுன்னு கேள்வி கேட்டால் அவங்கக்கிட்ட பதில் இல்லை. ஆனால் இந்த உயிரை பற்றியும் உடலை பற்றியும் மனிதனுக்கு மட்டுமே இருக்கின்ற ஆறாவது அறிவை பற்றியும், அந்த ஆறாவது அறிவுக்கு காரணமான ஆட்சி உரிமை, அதாவது சின்ன மனுஷன் பெரிய யானையை அடக்கி ஆள்றான், சின்ன மனுஷன் கொடிய சிங்கம்புலி கரடிகளை அடக்கி ஆள்றான். அப்போ அப்படி ஆளுமைக்குரிய அந்த தன்மைக்கு காரணமான ஆறாவது அறிவு, அந்த ஆறாவது அறிவை பற்றி உலகத்தில் எந்தெந்த மொழிகளெல்லாம் விளக்கம் இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டால் உலகத்தில் ஒரே ஒரு மொழியில் தான் இருக்கு, வேற எந்த மொழியிலையும் இல்லை. அந்த ஒரே ஒரு மொழி எது ஐயா? அதுதான் கடவுள் மனிதனை படைத்து மனிதனோடு பேசுவதற்கு கடவுளுடைய மொழி ஒன்று இருக்கு. அந்த கடவுளுடைய மொழியை மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தார். கற்றுக் கொடுத்தா தானே அவங்ககிட்ட பேச முடியும். ஆக அவனுக்கு கற்றுக் கொடுத்தார். அப்போ அந்த கடவுளுடைய மொழி எது அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டால் அதுக்கு கடவுளுடைய படைப்பை பற்றி தெளிவாக சொல்லக்கூடியது பைபிள்.
அப்போ அந்த பைபிள் கூறும் உலகின் முதல் மொழி எது அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணால் அங்கே நமக்கு கிடைக்கிறது உலகத்தில் அந்த முதல் மொழி தமிழ்தான் அப்படின்னு சொல்லி பைபிள் ஆராய்ச்சியில் சொல்லுது. அதை நீங்கள் வாங்கி வாசித்து பார்க்கலாம். ஆக தமிழ் எப்படி உலகத்தின் முதல் மொழி, அதாவது முதல் மொழி மட்டும் இல்லை, அதில் தான் அடிப்படை உண்மைகள்லாம் இருக்கு. இப்போ மனிதனுக்கும் விலங்குக்கும் என்ன வித்தியாசம்னு கேள்வி கேட்டால் உலகத்தில் இருக்கிற மற்ற மொழிகளுக்கு சொல்ல தெரியாது, அங்கே அதுக்கு பதில் இல்லை. தமிழ் மொழியில் மட்டும்தான் இருக்கு. அப்போ ஏன் இப்படி உலகம் இது மிருகங்களை எல்லாம் உலக உயிரினங்களை எல்லாம் இவனால் மட்டும் எப்படி அடக்கி ஆள முடியுது? அடக்கி ஆள்றதுங்க கூட தப்பு, அன்போடு ஆள்றது. அதனால் எந்த உயிரினங்களுக்கும் தீமை செய்வது அவனுடைய நோக்கம் இல்லை, அவைகளை பாதுகாப்பது, ஆண்டு கொள்வது. அதனால் ஒரு அரசன் மக்களை ஆள்றான்னா அடித்து சாப்பிட்றான்னு அர்த்தம் இல்லை, அவன் ஆட்சி செய்து மக்களுடைய நன்மைகளை பாதுகாக்கிறான். அதை மாதிரி இவன் பாதுகாக்கக்கூடிய அந்த தன்மைகளை எல்லாம் வரிசையாக வளர்க்கிறது தமிழ் மொழி மட்டும்தான். உலகத்தில் வேற எந்த மொழியும் கிடையாது. அப்போ அப்படி விளக்கிறதுக்கு முதல்ல மனிதனுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் உள்ள வேறுபாடு தெரியணும் இல்லையா? மற்ற மொழிகளுக்கு வேறுபாடு தெரியாது. மனிதனையும் மற்ற விலங்குகளையும் சமமாக மதித்து man is a social animal, மனிதன் ஒரு சமுதாய விலங்கு அப்படின்னு சொல்றது தான் மேலை நாடுகளில் இருக்கு. மனிதன் என்ன விலங்கா? இல்லையே, மனிதன் விலங்கு இல்லை, விலங்குகளையெல்லாம் ஆளுகின்ற சக்தி அவனுக்கு இருக்கு. அதனால தமிழ் மொழியில மட்டும்தான் மாவும் மாக்களும் ஐயறிவினவே, மக்கள் தாமே ஆறறிவு உயிரே அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கு. மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதோட உள்ளம் அல்லது ஆன்மா, இதை பற்றி தமிழ் மொழியில ரொம்ப தெளிவாக சொல்லி இருக்குது. இது மற்ற மொழியில கிடையாது. அப்ப மாவும் அது விலங்குகள் வந்துட்டுது. மாக்கள்னு சொல்லியிருக்கிறாரு, அது என்னய்யா அப்படின்னா விலங்கு மாதிரி வாழுகிற மனிதன். இப்போ நம்ம பார்க்குறோமில்ல மனிதர்கள், மனிதர்களில் பகுத்தறிவோட சிறந்து வாழக்கூடியவர்களைத்தான் தமிழ் மொழியில உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே அப்படின்னு உயர்ந்தவர்களாக சொல்லியிருக்கு. மற்ற மொழிகள் இல்லை. அதனால் உலக மொழிகள் எல்லாம் இருக்கிற அந்த அவங்களுடைய மொழிகளுக்குரிய இலக்கணம் நாலா சொல்லப்படுகிறது. எழுத்து, சொல், யாப்பு அணி, எழுதப்படுவது எழுத்து, எழுத்துக்கள் இணைந்து சொல்லாகுது, சொல்லால் உருவாக்கப்படுவது யாப்பு. யாப்புன்னா செய்யுள், அதை மாதிரி வரும். அணி, அதில் இருக்க வேண்டியது அணி, நாலா சொல்லுது. உலகம் முழுவதும் உள்ள மொழிகள் அத்தனை அப்படித்தான் சொல்லுது. ஆனால் தமிழ் மொழி மட்டும்தான் எப்பா எழுதப்படுவது எழுத்து சரிதான், எழுத்துல எழுத்துக்கள் சேர்ந்தா சொல்லாகுது சரிதான். சொல்லுல பொருள் இருக்கணுமா இல்லையா? பொருள் இல்லாத சொல்லுனா கூக்குரல்ல ஆயிரும், அது எப்படி மொழியாகும்? ஆகவே எழுத்து இது சொல்லுல பொருள் இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், அதுக்கு பிறகு யாப்பிலக்கணம், அதன் பின்பு அணி இலக்கணம். 5 இலக்கணம் உலகத்தில் வேற எந்த மொழியிலையும் கிடையாது, தமிழ் மொழியில மட்டும்தான் இருக்கு. அப்ப இந்த 5 இலக்கணங்கள், 5 இலக்கணங்களை உடைய தமிழ் மொழியை ஆராய்ந்தாதான் உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்கு. இது தமிழை படிச்சுக்கிட்டு இருக்கிற தமிழ் வாத்தியார்களுக்கு மற்ற மொழிகளை படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அவங்களுக்கு இது தெரியாது. எல்லா மொழிகளையும் படித்த அறிஞர்களோட பழகும் பொழுதுதான் அவங்க தமிழில் இந்த சிறப்பு இருக்கேன்னு எடுத்து நம்மகிட்ட சொல்லும் பொழுது அது நமக்கு தெளிவாக வழங்கும். ஆக திணை இலக்கணம் வேற மொழிகளில் கிடையாது. உயர்திணை அப்படின்னா மனிதனை குறிக்கும், கடவுளை குறிக்கும். அக்ரிணை அப்படின்னா விலங்குகளை குறிக்கும், உயிர் இல்லாத பொருள்களை குறிக்கும். ஆக இதுல மாவும் மாக்களும் ஐந்தறிவினவே அப்படின்னா விலங்குகளும் விலங்குகளைப் போல வாழுகிற மனிதர்கள். அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். சாப்பிடுவான், பிறந்தான், சாப்பிட்றான், குட்டி போடுறான், வளர்றான், செத்து போவான். அது இது விலங்குகளுக்கும் உரியதுதான். அதை தாண்டி நான் யார், எங்கிருந்து வந்தேன், எப்படி வந்தேன் அப்படின்னு கேள்வி கேட்டு அதுக்கு விடை கண்டுபிடிக்கிறவங்க ரொம்ப சிலர். அப்படி கேள்வி கேட்கும் பொழுதுதான் தமிழ் மொழியினுடைய சிறப்பு தெரியும். அப்போ அதுல உயர்திணை அக்ரிணைன்னு பிரிச்சை மட்டுமல்ல, பொருளை ரெண்டா பிரிக்குது. சொல்லுல இருக்கிற பொருள் அகப்பொருள், புறப்பொருள் அப்படின்னு பிரிக்குது. அப்போ அகப்பொருள் அப்படின்னா என்னப்பா அப்படின்னா அனுபவிக்கிறது.
அதை சொல்லி விளக்க முடியாது, அதை அனுபவிக்காதனுக்கு அது விளங்காது. அதனால இஃது இன்னவாறு இருந்ததென்று பிறருக்கு எடுத்து சொல்லி நிலைநாட்ட முடியாதது எதுவோ அது அகப்பொருள் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்கு. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அதில் ஒருவருக்கு திருமணம் ஆயிட்டுது. திருமணமாகி அவர் ஹனிமூன்லாம் போயிட்டு திரும்பி வந்தார். அப்போ வந்த உடனே அவர் ஃப்ரெண்டு கேட்காரு, என்னப்பா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். என்னடா திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு? நல்லா இருக்குடா. அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுடா. டேய், இதெல்லாம் உனக்கு புரியாதுடா, இதை அனுபவிச்சா தான் தெரியும், உனக்கு கல்யாணம் ஆனால் தாண்டா தெரியும், அல்லது புரியாது, இவ்வளோதான் சொல்ல முடியும். இது அகப்பொருள். அப்போ தலைவன் தலைவி இருவரும் இணைந்து அவர்கள் அனுபவிக்கும் அந்த இன்பம் பிறருக்கு எடுத்து சொல்லி நிலைநாட்ட முடியாது, அனுபவிச்சவனுக்கு தான் அது தெரியும். அத மாதிரி கடவுளும் மனிதனும் இணைந்து அனுபவிக்கின்ற இன்பம் அதுதான்டா பேரின்பம். அது எப்பவும் கடவுள் நம்ம உள்ளத்தில் இருக்கிறவர். அதைத்தான் கிறிஸ்தவத்தில் ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆவியானவர் என் உள்ளத்திலே வாழுகிறார் என்று அனுபவித்து வாழுகிற வாழ்க்கை, அது பேரின்ப வாழ்க்கை. அவன் இந்த உலகத்திலையும் மகிழ்ச்சியோடு இருப்பான். அவனுக்கு எவ்வளவு இழப்பு வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, யார் அவனை எவ்வளவு நிலைப்படுத்தினாலும் கூட அது அவனுக்கு ஒன்றும் பாதிக்காது உள்ளத்துல. அவன் அதுலேயும் மகிழ்ச்சியோடு இருப்பான். அதுதான் பரிசுத்த ஆவியை பெற்ற அனுபவமுடைய மனிதன். அதைத்தான் இங்க சொல்லுது. அகப்பொருள்ல விளக்கம் சொல்லும் பொழுது உலக முழுவதையும் ஆளுகின்ற கடவுளோட இணைந்து வாழுகிற வாழ்க்கை, அது சிற்றின்ப வாழ்க்கை உலகத்துக்குரியது. பேரின்ப வாழ்க்கை மறு உலகத்திலே அனுபவிப்பது, இந்த உலகத்திலே அனுபவிப்பது. அதை இலக்கணத்தில் சொல்லியிருக்கிற மொழி தமிழ் மொழி ஒண்ணுதான். ஏன்னா தமிழ் மொழி தான் தெய்வீக மொழி. இதுக்கு முன்னால பார்த்தோம் இல்லையா? அதாவது கடவுள் மனிதனை படைத்து அவர் பேசிய மொழியை மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆகினால அந்த மொழி தெய்வீக மொழி. அந்த தெய்வீக மொழி தான் தமிழ் மொழி என்பதை பல காரண காரியங்களோட அழகாக விளக்குது. அதைத்தான் அத்வைதம். அத்வைதம்னா ரெண்டு இல்லை ஒன்று தான் அப்படிங்கிறது. அது என்னங்கிறதெல்லாம் இப்போ வழக்கம்னா நீண்டு போகும். விசிஷ்டாத்வைதம் விசேஷமான ஒன்று, துவைதம் ரெண்டு, சைவ சித்தாந்தம் மூணு, பசுபதி பாசம்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி ஆன்மவியல் அது 3 5ஆக மாறுகிறது, 5 7ஆக மாறுகிறது. அந்த ஏழையும் பற்றி அறிவியல், அதாவது நொண்டி அறிவியல் இல்லை, அதாவது பகுத்தறிவில் அறிகிறது. அதன் வழியாக உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் விளக்க முடியும். அப்படி நாங்கள் இங்கிருந்து உலகம் முழுவதும் உள்ள மத ஆராய்ச்சியாளர்கள் ஒன்றாக சேர்ந்த மாநாடு பார்லிமெண்ட் ஆஃப் வேர்ல்டு ரிலிஜன்ஸ் அமெரிக்காவில் நடந்தது. அங்கே போய் அதெல்லாம் நிலைநாட்டிட்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி சென்னை பல்கலைக்கழகத்திலையும் 2016 ஜனவரி 2 பல்கலைக்கழக அறிஞர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி நிலைநாட்டி இருக்கிறோம். எப்பவும் யார் வந்து கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லி நிலைநாட்ட நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம்னு சொன்னால் இது எங்களுடைய சிறப்பல்ல, நாங்கள் பேசுகிற மொழியின் சிறப்பு, அந்த மொழியை எங்களுக்கு கொடுத்த கடவுளின் சிறப்பு. அப்ப கடவுளின் மொழியாகிய தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளாமல் இருந்தால் மனிதனுடைய வாழ்நாள் வீழ்நாளாகும் இல்லை. அப்ப நீங்க எல்லாம் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள முயற்சி எடுங்கள், வாருங்கள். நீங்கள் கேட்கிற கேள்விகள் அனைத்துக்கும் நாங்கள் பதில் கொடுக்கிறோம். உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக.